ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு அனைத்து வித செய்வினை கோளாறுகள், உடல்நலக் கோளாறுகள் இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு தெய்வத்தை தாங்க பார்க்க போகிறோம். இவர் வந்து அனைவருக்கும் பொதுவான ஒரு குலதெய்வங்க. அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாட சன்னாசிங்க. இந்த லாட சன்னாசி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவரை கும்பிட்டா என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும், இவரோட அருமை பெருமைகள் என்ன, இது எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லாட சன்னாசி யார் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு முழு பிரம்மச்சாரிங்க. இது வந்து நம்ம குல மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர் இவர் வந்துட்டு. இவர் வந்து இருபத்தோரு குலதெய்வங்கள் இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு எல்லாரோட பொதுவான ஒரு குலதெய்வம், அனைத்து மக்களுக்குமான பொதுவான ஒரு குலதெய்வம் நம்ம குலதெய்வங்கள் இருக்கும்ல, அதில் ஒருத்தராக இவர் வந்து இருப்பார். எல்லாரோட கோவில்களையுமே இவர் வந்து இருப்பார். இவர் தனியாக தேடி இவரோட கோவிலில் போய் நம்ம கும்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம கோவிலே இவர் வந்து இருப்பார். இவருக்கும் ஒரு சிலை இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும். லாட சன்னாசி அனைவரோட பொது தெய்வம் இவர் வந்துட்டு. யார் வேணாலும் கும்பிடலாம், யார் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். நம்மளுக்கு இப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு செய்வனை வைக்க போகிறாங்க, செய்வனை வச்சுருக்காங்க, நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். இவர்கிட்ட போயிட்டு மனசு உருகி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு வணங்கிட்டு வந்தீங்கனாலே போதும், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் வந்துட்டு உங்களை விட்டு வெளியே போயிருங்க. யாருமே உங்களுக்கு செய்வனை வைக்கவும் முடியாது, தீ எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணவும் முடியாது. உங்களுக்கு எதிரி தொல்லை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு இந்த தெய்வத்தை வணங்குங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இவர் வந்துட்டு ரொம்பவே உறுதுணையாக இருக்கார். அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இவர்கிட்ட. இவர் வந்து குலதெய்வமாக விட்டுருக்காருன்னா அப்போ பார்த்துக்கோங்க அவரோட சக்தியை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர் இவர் வந்துட்டு. நம்மளுக்கு இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உடம்புலையோ மனசுலையோ எந்த ஒரு பிரச்சனையும், கடன் பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் தீக்க தீர்த்து வைக்கக்கூடியவர் இவர் இந்த லாட சன்னாசி. அதனால் பாருங்கள், நீங்கள் வந்து கோவிலில் உங்கள் குலதெய்வ கோயிலில் போனீங்கனாலே இவரை வந்து மனசில் நினச்சி வணங்குனீங்கனாலே போதும், உங்களோட கஷ்டம், செய்வினை பிரச்சனைகள், கடன், அனைத்து பிரச்சனைகளுமே, உடல்நல கோளாறு அனைத்துமே தீருங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த குலதெய்வம் இவர் வந்து. நாங்கள் வணங்கலாமா நீங்கள் வணங்கலாமான்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இவர் வந்து எல்லாருமே வணங்கலாங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இவருக்கு வந்துட்டு. இவர் வந்து அனைவருக்கும் பொதுவான ஒரு குலதெய்வம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால வந்து யார் வேணாலுமே இவர் வந்து வணங்கலாம். நீங்கள் வந்துட்டு இவரை வணங்கி நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.